விக்கிரவாண்டியில செப்டம்பர் 23ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு. தமிழக வெற்றி கழக முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்த நடிகர் விஜய் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகிய நிலையில வர செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடத்த அனுமதி கோரி காவல்துறை கிட்ட நேற்று மனு அளிச்சிருக்காரு புஸ்ஸி ஆனந்த். 2026 சட்டப்பேரவை தேர்தலை இலக்கா கொண்டு செயல்படுற தமிழக வெற்றி கழகத்தோட வளர்ச்சி பணிகள் தொடர்பா நடிகர் விஜய், அக்கட்சியோட மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் நிர்வாகிகிட்ட தொடர்ந்து ஆலோசனை நடத்திட்டு வராங்க. இந்நிலையில கட்சியோட முதல் மாநாட்டை திருச்சியில் நடத்த முடிவெடுத்து அங்கு ரயில்வே துறைக்கு சொந்தமான இடம் கேட்டு ரயில்வே அதிகாரிகள் கிட்ட கடிதம் அளிச்சிருக்காங்க. ஆனா அங்க அனுமதி கிடைக்கல. இதனையடுத்து விழுப்புரம் மாவட்டம் கட்சி நிர்வாகிகள் கூட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனை நடத்தினாரு. தொடர்ந்து vikravandi அருகே இருக்கிற வி சாலையில புறவழிச்சாலையில தனியாருக்கு சொந்தமான 85 ஏக்கர் இடத்துல கட்சியோட முதல் மாநாட்டை நடத்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் தகவல் வெளியாச்சு. இந்நிலையில கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் விழுப்புரம் மாவட்ட காவல் அலுவலகத்துல நேற்று கூடுதல் கண்காணிப்பாளர் திருமால் கிட்ட மாநாடு நடத்த அனுமதி வேண்டி மனு அளிச்சிருக்காரு. அந்த மனுவுல எங்கள் கட்சியோட முதலாவது மாநில மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் vikravandi அடுத்த வீசாலை கிராமத்துல வர செப்டம்பர் 23ஆம் தேதி நடத்த திட்டமிட்டிருக்கோம். அதற்கான ஏற்பாடுகளையும் முன்னெடுத்திருக்கோம். இந்த மாநாட்டுல எங்க கட்சி தலைவர் விஜய் கலந்துக்கிறாரு. காவல்துறை சார்பில் உயரிய பாதுகாப்பு அளித்து மாநாடு நடத்துவதற்கான அனுமதியை அளிக்க வேண்டுகிறோம்னு குறிப்பிட்டிருக்காங்க. பின்னர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில இருந்து புறப்பட்ட புஸ்ஸி ஆனந்த் கிட்ட செய்தியாளர்கள் கூறும்போது, விக்கிரவாண்டியில மாநாடு நடத்த அனுமதி வேண்டி காவல்துறை கிட்ட மனு அளிச்சிருக்கோம். மாநாடு நடைபெறும் தேதியை கட்சித் தலைவர் விஜய் முறைப்படி அறிவிப்பார்னு சொல்லியிருந்தாரு. திருச்சியில மாநாடு நடத்த அனுமதி மறுக்கப்பட்டது குறித்து செய்தியாளர்கள் கேட்டதுக்கு புஸ்ஸி ஆனந்த் எந்த பதிலும் சொல்லல. தமிழக வெற்றி கழக மாநாட்டிற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்க இடத்துல 2021 அதிமுக சார்பில் மாநாடு நடத்த முன்னாள் அமைச்சர் சண்முகம் பூஜைகள் செய்து பணியை தொடங்கினாரு. ஆனா அப்போது சட்டப்பேரவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுனால மாநாடு நடைபெறல. கடந்த மக்களவை தேர்தலில் திமுக சார்பில் கடலூர், விழுப்புரம் வேட்பாளர்களை ஆதரிச்சு முதல்வர் ஸ்டாலினும் இந்த இடத்துல நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்துல பங்கேற்றாருங்கிறது குறிப்பிடத்தக்கது.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.